நீ யார லவ் பண்ற? யார் அவன்?
ஏய் இதுங்க பாரு வேலு, அது போய் போனான் அவன் யார் அவன்?
அம்மா அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவருமா?
யார் சொல். நான் புள்ளியா?
அது கூட லவ் அவன்.
அதான் ரெடி.
ஏய் அவருடா.
ஏய் ஏ பொறுப்போக்கே அவர்.
அவர் இவர்.
நான் கதிரவன் கதிரவன் அவரு.
அவன் கூட இவ்வளவு நேரத்துக்கு பேசுங்கிறியே, சும்மா பேசினா கூட பாக்குறவங்க சொல்லுவாங்க,
சும்மா பேசிருந்தம்மா.
என்ன சொல்? இப்ப நான் பார்த்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க?
தப்பா பேசுவாங்க.
ஓஹோ, மகாராணியை வச்சுங்கிறான் இருக்குது வச்சுங்க.
ஐயோ ஒண்ணு வச்சுங்கிறேன்.
நம்ம மனசுல எதுவுமே இல்லைன்னா இதுல போய் என்ன இருக்கு?
ஆஹா, அவ மொய்யூரா மொய்யூரா மொய்யூரா, அவ மொய்யூரா இல்ல மொய்யூரா.
அடாடாடா, உன் மனசுல ஒண்ணும் இல்ல.
நீ அடிக்கணும்னு சொல்லிட்டான்னு சொன்ன. தம்பி தம்முன்னு டே தம்முன்னு தம்பி, நீ பொறுமையா இரு.
நானும் பார்த்த தம்பி, அவன் தம்பி அங்க இருக்கிறான்னு
ஆமா, ஏந்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான். டிங் டாங் டிங்
யார் சொல்றாங்களா? நான் என்ன சொல்றேன், அவன் கூட என்ன பேசிருந்த பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
எச்சி.
அம்மா நான் எதுவுமே பேசலம்மா, சும்மா தம்மா இருந்தேன்.
அடியே பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
டேய்,
எப்படி
ஒரு வேலைக்கார பையன் அவனா அவனு
அவன் தான் வேலைக்கார பையன், உன் கூட இவங்க பேசிக்கிறாங்களே.
என்ன பேசுற? நான் பாக்குறேன், நான் பாக்குறேன்.
எங்க கதை எங்க கதை வேறடி.
உங்க தாலி யாரு போடியம்மா. அவன் வேற பாவம் தம்முட்டிங்க.
நான் என்ன சொல்றேன், அமைதியா வாய மூடு. குசு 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 நீ ஒண்ணு சொல்லி கிடக்குற.
ஆமா, குசு குசுன்னு நீ சொல்லிங்க.
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயோ இந்த பொண்ணு நான் அந்த பையன் கூட பேசுங்குது, அவவும் ஒரு கதை ஜோடிப்பா. என்ன சொல்ற?
ஆமா, இல்ல முதல்ல என்ன சொல்லுமா, அந்த தெவிடியா வளர்ப்பு சரியில்லை.
ஏன் நானே வளர்த்தேன், அவ வளர்த்த பிறகுதான் நானே கட்டிக்கணும்.
ஓ சொல்றமா, நீ எப்ப வந்தாலும் உன்னைத்தான் சொல்லுவாங்க.
என்ன சொல்ற ஒரு சொல்லிட்டோம்.
அட்ரஸ் உன் பேர்ல தான் இருக்குது.
அடியே தெரியாதவதான் உடனே கிடப்பா. என் குடும்பத்துக்கு வந்து பார்த்தது தெரியும். எதுப்பா கேவனை கட்டிங்கன்னு ஏதோ வாழ்ந்து
தெரியுமா? தெரியும். ஏன்னா வண்டி அப்படியே இருக்குது தெரியும். அந்த ஆள் வண்டி ஓட்டினா தானே வண்டி தெரியும். நானும் முயற்சி பண்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அவன் கூட பேசாத. எதுக்காக பேசுன என்ன ஏதுன்னு எல்லாத்துக்கும் ஒழுங்கா சொல்லிடணும், புரியுதா?
அது
கை விட்டு
என்ன பேசிருந்த சொல்லுடி, ஏன்டி இப்படி என்ன
அம்மா ஒண்ணுமே பேசலம்மா.
கை விட்டு கூட இது தோல் மேலே கை போட்டுருவோம்.
அம்மா நான் உண்மையை சொன்னா என்ன அடிக்க கூடாது, திட்டக்கூடாது, என் மேல கோவப்படக்கூடாது.
தோல் மேலே கை போட்டுக்கின்னு உக்காந்துக்கியா போடு.
நான் எதுக்கும் கோவப்பட மாட்டேன், சொல்லு. ஆமா
அம்மா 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 நான்
என்ன நில்லு, அங்க போய் நில்லு.
அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது அம்மா.
பத்திக்கு எரியுது சொல்லு.
எரிதா என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இருக்குது, வச்சு
அடா உனக்கு அடிக்கடி ஜில்லுனாவும் சூடாவும் என்னடா?
நோ வெதர் மாறும்போது உடம்பு மாறி
வாய்ப்பு கிடைக்குது.
இருக்குமா உடம்பு?
யாரு இப்ப கை தட்டினது?
யார் தட்டினானே எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
கை கருவு தட்டணுங்க.
அதெல்லாம் வேண்டாம். அவன் கூட என்ன பேசுன்னு உண்மையை சொல்லிடு சாமி.
அம்மா நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. நானு அம்மா நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செஞ்சுக்க போறேம்மா.
காதலா காதலா என்னடா நாடு கெட்டு விட்டது. அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தாலும் டயரு கீச்சு கலாச்சிரும். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு பாதுகாப்பா வளர்த்துங்க, தள்ளி போடுறீங்க.
அவன்லாம் போய் காதலிக்கிறிய அறிவு இருப்பா இல்ல?
ஏம்மா ஏம்மா
அவன் யார்? அவன் அவன் ஏழை. நம்ம யார்? கோட்டீஸ்வரர்கள்.
ஆமா, எங்க அம்மா பந்துல இருந்து கொட்டு.
நம்
அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா தப்பு தப்புன்னு ஓய்வு. காலையிலே இருந்தா பைது நொல நொல சாப்பிடுங்க. இப்போ பிரியாணி கட்டிடுறாங்க வேற.
இவங்களை கட்டிடுறேங்க. ஏண்டா இவங்களை கட்டிடுறேங்க.
ஹலோ,
கட்டுறவங்க கட்டுறான். உனக்கு அந்த கட்டுறான்.
நான் என்னன்றேன், என் சேலை நாத்தி சட்டி சடக்கு எல்லாம் கட்டுவாங்க. ஆமா,
அவங்க சந்து தடுப்பு எல்லாத்தையும் கட்டுவாங்க. நீ யாரை பேசுற? ஓ ஓ my God, திடீர்னு கடோ கடி பேசி
நல்லா போடு கையா.
அவனை என்ன பேசிருந்தேன்?
அம்மா லவ் பண்றமான்னு சொல்லிட்டு அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஐயோ கடவுளே, நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
லவ் பண்றான்.
அம்மா தகுதி தகுதின்னு சொல்லாதீங்கம்மா.
டெபாசிட் என்ன
காதல் வந்து தகுதி பார்த்து வரத்துல, ஜாதி மதம் பார்த்து வரத்துல, ஏழை பணக்கார பார்த்து வரத்துல, தானா இயற்கையே வரதுதான்.
கரெக்ட். இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது.
என்ன
இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, இந்த ஜாதி அந்த ஜாதி லொபுக்குன்னு பேசிட்டு போடுவான் பாருங்க.
ஆமா.
அதே மாதிரி தான் காதலும். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பாக்குறான் கருப்பான் லொபுக்குன்னு வந்து
பாக்குறேன், நான் கூட எங்க வேணாலும் பேஞ்சிட்டு போயிடுவேன்.
நீ பேய்மா, நீ பேயாத இடம்.
இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள்லாம் சொல்லாத. ஓகே,
ஓ நானே நீ அடிச்சு அடிக்க அவுத்து தூக்கி
உன் மனசுல இருக்கிறது எது இருந்தாலும் சரி, நான் யாருக்கிட்டுமே எது பேசினாலும் ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா?
ஓப்பனாவா? அவுத்து போட்டு அவனை காதலிக்காத.
அம்மா நான் அவரை தான் காதலிப்பேன், அவர் தான் திருமணம் செய்துக்க, அவங்க கூட தான் வாழ்வேன் நானு.
நம்ம பேக்ரவுண்ட் வேற, அவன் பேக்ரவுண்ட் வேற.
உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும், அதுக்கு தெரியுமா? 2 அடி 3 இன்ச்சு எனக்கு தெரியும், அவனுக்கு தெரியுமா? அது சொல்லிதான் சேரையாச்சுமா சொல்றேன். ஆமா, 2 அடி 3 இன்ச்சு.
எப்படி அதெல்லாம் தெரியுது?
அதான் அப்படியே சென்சார் கண்ணு எடுத்துருவோம்.
அவன் வேணா சாமி, பாத்திரம் மறிச்சு பிச்சை பண்ண, கோத்திரம் மறிச்சு பொண்ணு எடுக்கணும்.
ஏமா
சூப்பர்மா, நல்ல பழமொழி. 1060ல பேசுறது அப்படியே பேசுங்க.
ஐயா நீங்க ஆட்டாடுறா.
நான் ஆட்டோன்னு வச்சுக்க
நான் போடா போடா. ஒரு நல்லது கெட்டது கேட்க முடியல.
தலை கோச்சிக்காதவா.
டாபரு
தூக்கம்.
அவன் தேவையில்லை.
ஏமா
புடிச்சாலும் புளியங்கம்மா பிடிக்கணும்.
ஆமா ஆமா, நீ ஏமா அந்த சைடு தான் முடிக்கிறா, வச்சுக்காத.
அவன் வேணா, அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்.
நீ நம்ம தகுதி வேறடி.
வாய மூடுமா. தகுதி தகுதின்றீங்களே, முதல்ல ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதி நினைச்சு பாருங்க நீங்க.
தேவடியாளுக்கு அது போட்டு
என்னடா என்ன நினைச்சு பார்க்க சொல்றா?
நினைச்சா ஈரம் ஆகணும், அவளுக்கு தெரியாது அவளுக்கு.
ஏய் அது இல்ல, நீ ஏன்டி காதல்ல லூசு மாதிரி ஆயிட்டனால
நான் ஒண்ணு லூஸ் இல்லம்மா. முதல்ல நீங்க தகுதின்றீங்களே, முதல்ல நீங்க எந்த தகுதியில இருந்து எப்படி இந்த அரண்மனைக்கு நீங்க தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க.
பெரியவங்களுடைய சிந்தித்து பேசு. என்ன
வெளியே வந்துட்டு
என்ன பண்ண?
நீ தான் சிந்திச்சு பேச, ஒன்னும் வர மாட்டேன்.
அம்மா எங்கன்னா வாயில் அடிச்சுன்னு ஓடி.
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா. ஆஹா, என் வாயை புடங்குறாங்கப்பா.
போயிட்டு அவன் தேவையில்லை.
மோ மோ மோ, நான் ஏன் சொல்ல மாமா, அவங்க தம்மா மோ மோ அடிக்குதுன்னா சொல்லிட்டு அடிமா.
ஐயோ பாவத்தை,
அந்த ஆயாவா தூக்கி நோத்து அடிக்குது.
அவன் வேணாம்.
நான் அவரை தான் காதலிப்பேன்.
என்ன தகுதின்ற என்ன?
ஆமா, நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க? முதல்ல இந்த அரண்மனைக்கு எப்படி தாலி கட்டணும் வந்தீங்க நீங்க?
ஏன் என்ன?
ஏன் என்னன்னாக்கா கருப்பு போயிட்டு எங்க அப்பா உன்னை கெடுத்துட்டாங்க.
ஐயா கவர்ல என்ன அது வடையா சுண்டலா?
ஏதோ ஒண்ணு
ஆடா உங்க அம்மா தாலி அறக்க வாங்கி வச்சுக்கிட்டா போய் தின்னுங்க. அந்திய ஒரு மக்க மனுஷனுக்கு ஒருத்தர் கூட கொடுக்காம உங்க அங்க நாங்கமோ உங்க அங்கத்துல
அறுத்துரு சுத்தப்ப. மோ நான் குடுத்துருப்பேம்மா, நான் குடுத்துட்டு நீ கலக்கலையா நான் ஆச்சுனா என்ன
எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே ஆகாது. இது வரைக்கும் ஆனந்தம் கிடையாது.
போட்டதை இவங்கெல்லாம்.
அதுக்குன்னே தான் ஒரு குரூப் ஒண்ணு சேர்ந்துக்கிறானுங்களே.
ஆமா,
சே,
பி குரூப்பு ஏ குரூப்பு
உங்களுக்கு தின்ற குரூப்புடா, நொறுக்கு தீனி குரூப்பு.
கரெக்டு. துண்ணு பாரு.
ஏய் அவன் வேணாண்டி, நம்ம தகுதி வேற.
ஏன் தகுதி பார்த்து நீங்க பேசாதீங்க.
என்ன கருப்பு போயிடுச்சுன்ற என்ன?
ஆமா, என்னுடைய அப்பா உன்னை கெடுத்துட்டு ஓ அழுதுங்க வந்தீங்க.
ஏ அப்படி ஒன்னே ஆயிடுது, ஓ
ஆமாண்டா, அழுதுங்க வந்தாங்க.
நான் பார்த்தேன்.
இந்த தாலி நான் போட்ட பிச்சை.
ஏன் என்ன வாண்டின கட்டிக்கினேன்?
யாருன்னு கட்டிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசையா? நான் தான் காதலிக்கு, நான் தள்ளிட்டு போய் காதலிக்க தானே அவனை.
ஐயோ அடாச்சி.
அவன் விஷயம் தெரியாது பேசுறான்.
நீ என்ன சீன்ற?
ஏய்
என்ன
ஓ
மேட்ரு என்னன்னு உனக்கு தெரியாது.
என்ன மேட்ரு?
உங்க
கருப்பு போயிட்டு ஏதோ என்னால இந்த அரண்மனைக்கு வந்தேன், எதனா புண்ணியமா இருக்குன்னு சொல்லி. ஆனா வாலிப போவாது. என்னைய நீ அதட்டி பேசுற, என்னைய கேள்வி கேக்குற நீ.
எந்த குடிகார கம்யூனிட்டி கத்துக்கிறான் அவன் தான் குடிச்சிட்டு ஆடிங்க, அவன் கெடுப்பானா? என்ன என்ன தெரிய பேசுங்க தேவடியா.
ஏ டாபரு கொப்பெல்லாம் என்ன கற்பழிக்கல, இதெல்லாம் எங்க பிளான்.
பிளானு கருப்பாயிட்டு நான் தான் என் கண்களால பார்த்தேன்.
ஆமா, நாங்க கெச்சு போட்டு வேலை செஞ்சோம், கெச்சு போட்டு வேலை செஞ்சோம்.
கருப்பாயிட்டு ஆயிடுச்சு. என்னடா கெச்சி போட்டு வேலை செஞ்சீங்க?
ஆமா ஆ சரி, உங்க ஒப்பனுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்துல பத்து இருந்தம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும்.
ஏய் நீ சொல்ற, அவன் காலை போட்டானே,
அவங்க
அவன் காலை போட்டானே, அப்புறமா நான் கத்தன்னு அந்த நேரத்துல நீ வந்த.
ஆமா,
இதான் நடந்தது. எல்லாம் எங்க பிளான்.
எதுவுமே நடக்கலையா?
நோ,
எங்க அப்பா உங்களை எதுவுமே பண்ணலையா?
எதுல கெச்சு போட்டு வேலை அயக்க குடிகார பையன்.
ஆனா என்னுடைய அப்பா மட்டும் சொன்னாரு, நான் எதுவும் செய்யலமா, நான் போதையில இருந்தா நான் கரெக்டா தான் இருந்தேன்னு
எந்த
அவன்
சொன்னாரு.
குடிகாரன் சொல்றதை நம்புறீங்க நீங்க?
லூசா தெரியும், அவன் லூசு மாதிரி அவங்கிறான்.
நான் தான் அடி பாவி,
எப்பவுமே குடிகார உண்மைதான் சொல்லுவான், ஆனா நம்ப மாட்டாங்க.
அண்ணியே
நான்
அநியாயமா எங்க அப்பாவை மேல நான் அநியாயமா பழி போட்டு உன்னை நான் திருமணம் செஞ்ச அடி பாவி.
என்ன பை போட்டா? கட்ட பையா கோடி பையா?
நாங்க என்ன துரோகம் பண்ணோம் பாவி? நாங்க என்ன ஒரு பாவம் பண்ணோம்? எத்தனை நாள் காட்டு என் குடும்பத்தை
ஓட்டடா.
உள்ள போடா. வயசான காலத்துல
அடி பாவி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி தேவியா, அடி தாசி, அடி வேசி, அடி பிராடு, அடி லோப்பரு, அடி லோலாயி, அடி பத்திரம் தெரியாத பண்ண, அடி
வண்டி வேற எங்க போய் திரும்புது? பாட்டு பாட்டு பாட்டு. அது தேவடியா, அது ஜாஸ்தி, அது பாட்டு அது வேசி,
பாவி. நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்னடி லோப் பண்ணோம்? என் குடும்பத்துக்கு
பாட்டு. அடி ஜாஸ்தி, அடி வேசி, அடி தேவடியா, அடி முன்னாடி ரக்கம் பாப்பா.
அடி தேவடியா, எங்கனா சுத்தி கிடக்கணும், எங்கனா பைபாஸ் இருந்தா புளி மரத்துக்கு அடியில போய் டார்ச் வச்சு எங்கன்னா சுத்தி கிடக்க தானே?
நானு
எங்கன்னா தெரு தெருவா வீதி வீதியா சுத்தி கிடக்க தானே?
ஏய், எங்க உண்மையில சொல்லக்கூடாது, எங்க உண்மையை சொல்லாத.
என் குடும்பத்துல வந்து தேவடியா. அட பாவி,
நாங்க பைபாஸ் திரிவோம், சவுத் பார்த்தா நீ
வாங்க பையா, வாய மூடல.
மானம் கட்டவன் நம்ம ஊருக்கு பெரிய மனுஷன்.
என் வீட்டு தயிர் சோறா இவன் கையால போட்டா உனக்கு.
ஏய், தைசோ துணி மயிர் மயிர் ஆச்சுங்குது.
பாவி,
ஏய்,
அவளை வச்சுக்கிறேன், வேலைக்கார பையனை வச்சுக்கிறேன். லோலாயே லோப்புரு
ஆமா, நான் வச்சு என்ன பண்ண போறேன்? என்ன பண்ண போறேன்?
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி உன் ஜம்பம் செல்லாதடி.
போடு
நான் உண்டான தாசி
போடு சுத்துறாரு.
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி, உன் பாசாங்கு செல்லாதடி. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் ஜம்போ செல்லாதடி.
ஓகே
உன் திட்டம் இட்டம் எல்லாமே வீணாக போய்விடும் பாவி.
ஆமா, அவன் போயிட்டு போறான்.
கூட பார்க்காத தாயை கொண்டு வேட்டையாடி பாவி. ஒரு தாய்க்கு தாயா இருக்கணும், உன்னை திருமணம் செஞ்சு ஒரு பேயா இருக்கணும் கூட பார்க்கல.
அவன் போயிட்டு போறான். உட்காருமா, உட்காரு.
ஏய்க்கும் மாட்டாங்க நாய்.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
உட்காந்து
ஏய், நீ பெத்த
மதம் தெரியாத பொண்ணு நீனா?
உக்காந்தா.
ஏய், இதுவே நீ பெத்தெடுத்த பெண்ணாண்டாக்கா என்ன அடிப்பியா?
என்ன நீ சொல்லாதடியே.
கொழுப்பு பண்ணியா?
ஏன் தேவடியா?
யார் நானா?
ஐயா
நீ தாண்டி என் குடும்பத்தை எவ்வளவு நான் காத்திருந்தேன். சுத்தி கிடக்குற தேவடி அங்க சுத்தி கிடக்குது. என் குடும்பத்தை வந்து அடி மானத்தை
உட்காருமா.
ஏய் மரியாதை, ஏய் எனக்கு
தக்காளி.
குமாரே.
தெரியாதா?
என்னது
எனக்கு உங்க அப்பா அப்படியே அது ஹரிச்சந்திர மாதிரி பேசுறேன்.
கேவனா கூட எங்க அப்பனை மழைக்கு திருமணம் பண்ணிக்கல பாரு.
இளமடி குழந்த பாவம்.
இந்த போய் போய் நான் போய் சாவல தேவடியா.
நீ சாவு, நீ சாவடிய.
நாயாண்டி சாவோ?
என்ன என்ன வந்து என்ன இன்னொரு
யாருக்கு மனம் வருது? ஏய், போடி.
ஐயோ குமாரே.
ஏன் நடக்கணும் தெரியாது.
என்ன சொல்லாத நீ விட்டங்கட்டலாம்.
ஏன் என்ன போடி? ஏய் விட்ட போடி. அவனை தள்ளி விட்டு அவனை
அவரு பின்னாடி வரணும் மோடி, பின்னாடி வரது ஏத்துமா.
வச்சிருந்தாலும் சரி.
மாமா
பெரியவங்க சின்னவங்க விழுறாங்க, அதெல்லாம் கிடையாது.
மோ, நீ பின்னாடி வரணும் ஏத்துமா. நீ போய் போய் வந்து என்ன தெரியும்?
பின்னாடி வரேன்னு வச்சமா.
ஆ, அவ தலையில என்ன வச்சுங்கிற?
எங்க பின்னாடி வரணும்?
அவ என்ன தலையில
பண்ணி வா பாடா, அவனுக்கு தெரியல, நீ வந்து பண்ண ஓடியா.
மோ, தலையில என்ன வச்சுங்கிற?
போடா டேய், வாய்ப்பு கிடைக்குது.
பையா யான் மண்ணியே என் வீட்லயே சாப்பிட்டு
அஸ்வினே,
ஐயோ,
திருட்டு பையா.
ஏ அவன அவனே திட்டுற, அவனே திட்டுற.
நேத்து வழியா வந்த லோக்கல் அவனை பத்தி ஐயா அவள் போனது என்ன
தலையில என்ன வச்சுங்கிற பேர்? தலையில என்ன வச்சு
அது நடி பூ சைட்ல
தலையில என்னடா என்னத்த வாரி வச்சுக்கினா
என்ன சைடுல வச்சுமா ஓட்ட வச்சுங்கிறாளா?
சைட்ல ஓட்டுன இந்த வயசு போத்தா என்னடா?
ஏசி நின்னுக்குதா?
What is this மோத்தா? என்ன அம்மா சொல்லு.
ஆத்தான்னா அம்மா அம்மா அம்மா.
வாய மூடுறா மான கட்டவனே. அவளை போய் என்ன அம்மான்னு சொல்லாதடா.
நான் அம்மான்னா எனக்கு அம்மா ஆயிடும்.
அவோ சுத்தி தேவிடாராயோ.
ஐயோ கடவுளுக்கு எப்படி சொல்றா?
விடுமா, சுத்தி நடத்து அவ்வளோ லேசான விஷயமா? சுத்தி நடத்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ஒரு நாளைக்கு இல்லைனாக்கா இவ அப்படி செத்துறாடா
காலு பின்ன என்னம்மா
நான் அடி யார
செத்துறாடா செத்துறா.
ஒரு நாள் வேலை ஆ மோ எடுமாதா
கேக்குற டேரக்டா கேளாடி எப்படியா?
வாய் அழியறா பாரு அப்படி பணத்துக்கு.
என்ன பண்ணுறது?
சரி, பேக்ல பேக்
எங்க
நான் என்ன சொல்றேன்? பேக்ல
பேக்கில் வச்சு சொன்ன கரெக்டா வச்சுமா? ஓ, பேக்கில் வச்சு சொன்ன கரெக்டா வச்சேன்.
தல கரெக்டாக தான் வச்சுக்கிறாரு.
அதான் பேக்கு.
கூட
அது எத்தனா கூட இருக்குது, எந்த கூடையில் வரைக்கும்
என்ன சொன்ன?
கரெக்டா பேக்கில் வச்சு அடிக்கிறாங்க.
என்னடி ஸ்லாங் ஒரு டிஃபரெண்ட் ஆகுது அவனுக்கு.
அவன் மலையாளம்.
நான் என்ன சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீ சொல்ற. இப்ப காதலிக்கிறேன்னு சொன்னல ஒருத்தன், அவனை
போடிப்பா போடிப்பா,
ஆமா கதிரவன்.
கூப்பிடு, அவனை இங்க கூப்பிடு.
ஏன் நான் கூப்பிட மாட்டேன்.
அவனுக்கால ஒரு வேலை இருக்குது.
நீங்க ஏதோ நீங்க திட்ட போறீங்க, ஏதோ நீங்க பண்றீங்க.
போடு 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 போடு
ஏ கூப்பிடுறியா அவனை?
முடியாது
எனக்கு ஆபத்து, இங்க வாங்கன்னு கூப்பிடு.
முடியாது முடியாது முடியாது.
கூப்பிடு கூப்பிடு
வேணாம்.
போடு போடு போடு.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஐயோ கதிரவா, ஆபத்துங்க, என்னை காப்பாத்துங்க அத்தா.
ஆ ஆ ஆ போ உள்ள போ.
ஓடு ஓடு ஓடு.